வரிசையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிறது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இதுவரை 6ஆம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் 7ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ராஜா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. வாங்க ராஜா, ஆரம்பிங்க.
கண்ணீர் ஐயா அவர்களுக்கு இனிய காலை வணக்கம். தீயமுள்ள கொண்டும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடம் குருவினால் அவதிப்பட்டீர்கள். ஏழாம் இடம் குருவினால் ஏற்றம் வாழ்வுகள் உண்டு. கணவன் மனைவியால் யோகம், திருமணம் தடை விலகும், புதிய நட்பு ஏற்படும், தொழில் கூட்டு ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும், செலவுக்கு அஸ்தம், கௌரவம், மரியாதை ஏற்படும், சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும், லாபம் பெருகும், நீண்ட ஆசைகள் நிறைவேறும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஏற்பட்டு முயற்சி வெற்றியும் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இது உங்களுக்கு வந்து இத்தனை நாளாக வந்து இருந்த கஷ்டத்துக்கெல்லாம் இந்த ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறதுனால் உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து திருமணத்துக்கும் தடை ஏற்பட்டிருந்தது. இந்த தடவை ஏழாம் இடத்தில் குரு பார்ப்பதால் உங்களுக்கு வந்து திருமணம் நல்ல யோகம் தரும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து எல்லாமே நன்மையாகவே நடக்கும். ஏற்றம் ஏற்றம் ஏற்றம். நன்றி, வணக்கம்.
அருமை. ராஜா அவர்கள் வந்து குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பேசினாரு. இந்த அருமை ராஜா வந்து இப்போ நல்லா எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சி அப்படின்னு பேசினாரு. ரொம்ப சிறப்பான பலன் தான். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பெயர்ச்சியில் ருண ரோக ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு காலில் அடிபடுறது, கடன் ஏற்படுறது, குடும்பத்தில் இடர்பாடுகள் இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ இதில் இருந்து இப்போ 7ஆம் பாவகம் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு ரொம்ப சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கார். இது சாதாரண அமைப்பு கிடையாது. 7ல் குரு வரும்பொழுது தான் ஒரு பெண்ணுக்கு திருமண வாய்ப்பு கைகூடும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ரிஷபம் வந்து குரு வலயம்னு சொல்கிற இடத்துல இருக்கிறார். அதாவது ரிஷபராசி வந்து குரு வலயத்துக்குரிய ராசி. அந்த ராசியில இருந்து சம சப்தம பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கறது ரொம்ப ஒரு பெரிய அபூர்வமான விஷயம். இது வந்து கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து விருச்சிக ராசிக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சு. அதே அமைப்பு இப்பயே ஏற்படுது. இந்த விருச்சிக ராசியில விசாகம், அனுசம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல குருவோட நட்சத்திரமே அங்க இருக்கு. அதனால குரு பெயர்ச்சி இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தருது. இவங்க வந்து குருவித்துறை அப்படின்னு சொல்லி மதுரைக்கு போற வழியில சோழவந்தான் பக்கத்துல இருக்கு. இந்த திருமணம் ஆகாத பெண்கள், ஆண்கள் இந்த குருவித்துறையில போய் வாய்ப்பு கிடைச்சா எவ்வளவு நேரம் தங்கிட்டு அங்கே பூஜை பண்ணிட்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் தங்கிட்டு வந்தீங்கன்னா இதுவரை இருந்த திருமண தடைகள் விலகும்.
ரொம்ப விசேஷமான ஸ்தலம் அது. அதே மாதிரி தட்சணாமூர்த்திக்கு நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய சிறந்த பலனை தரும். அனுச நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இவங்களுக்கு வந்து குருவோட பார்வை கிடைக்கும் போது 4ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் தான் இந்த சனி பகவான். இந்த ரெண்டு பலமும் அதிகமாகும், ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதே மாதிரி வீடு வண்டி வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் அந்த மாதிரி தடைகள் இருந்தது கூட இப்ப அந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல கிருத்திகையில இந்த ரிஷபராசியில டிராவல் பண்ணும்போது விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு தொழில் மேன்மை அதிகமாக நற்பலன்கள் கிடைக்கும். தொழில் ஆரம்பிப்பாங்க, அல்லது தொழிலில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மேன்மை கிடைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த அனுச நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதுக்கு அடுத்து கேட்டை நட்சத்திரம், இந்திரனை போல் வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றது இந்த கேட்டை. இந்த அனுசம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமியோட நட்சத்திரம். அப்ப மகாலட்சுமி வழிபாடு அனுசம் பண்றதும் கேட்டை இந்திரனோட வழிபாடுகள் செய்யறதும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்களை தர இருக்கு. இவங்க இந்த கிருத்திகையில இருக்கும்போது கேட்ட நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் சொல்றது 8ஆம் பாவகத்தினுடைய தொடர்புல இந்த கேட்ட நட்சத்திரம் இருக்கு. விருச்சிக ராசிக்கு 8வது ராசி, 11வது ராசி, மிதுனமும் கன்னியும், இந்த ரெண்டு நட்சத்திரங்களை கொண்டது அந்த கேட்ட விருச்சிக ராசிக்குள்ள இருக்க கேட்ட. அப்ப 8, 10, 11 இந்த தொடர்பு ஏற்படும். எப்படின்னா கிருத்திகையில் போகும்போது அப்ப இவங்களுக்கு தடைப்பட்ட தொழில் லாபத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து ரோஹிணியில போகும்போது பூர்வ புண்ணிய எப்படி 5ஆம் இடத்தை சொல்றோமோ அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை சொல்றோம். தந்தை தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இருக்கு. அதனால இந்த பொதுவா இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருடம் குரு பெயர்ச்சி மிக மிக ஒரு அற்புதமான பலன்களை தர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கு. இவங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் குறைகளை தந்தாலும் கூட குரு பார்வை கோடி நன்மைகளை கிடைப்பதனால் வீடு, வண்டி, வாகனம், தாயாருக்கு உடல்நிலை ஆரோக்கியம் இதெல்லாம் சிறப்படையுது. அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கறது 2 தனம், 5 பூர்வ புண்ணியம், குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மைகள் இருக்கு. அவ்வளவு சிறப்பான குரு பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கிறதுனால அவங்க பக்கத்துல இருக்க ஏதேனும் நவகிரகத்துல இருக்க குரு பகவானோட வழிபாடும் தட்சணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய சிறந்த அமைப்பு இதுல கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இவங்களுக்கு ஏற்கனவே கேது 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறந்த பலன்ல இருக்கிறதுனால இந்த வருடம் குரு பயிற்சி அமோகமான வாழ்வை இந்த விருச்சிக ராசிக்காரங்க பெறுவார்கள் என்பதுல எந்த விதமான ஐயம் இல்லை. அடுத்த ராசியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.